எமக்கு சாப்பாடு தந்து உதவிய ஆஸ்திரேலியா மாமாக்கு நன்றி.
இன்று ஆஸ்திரேலியாவில் தனது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற கலா அக்கா அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவரது பிறந்த நாளில் வவுனியாவில் பாடசாலை மாணவர்களுக்கு இந்த உணவு வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. அவர் வழங்கிய உணவுக்கான 7500 ரூபாய் பெறுமதியான பணத்தில் இந்த உணவு இன்று வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. வவுனியாவுடைய எமது ஏற்பாட்டுக் குழுவுடைய ஒருங்கிணைப்பாளர் தம்பா அண்ணா தம்பதிகள் இந்த உணவினை அங்கு வழங்கி வைத்திருக்கிறார்கள். இன்று பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற கலா அக்கா அவர்களுக்கு எமது இதயம் கனிந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வேளையில் இந்த குழந்தைகளுக்கு உணவு வழங்கி கௌரவித்த உங்களுக்கு எமது ஆசிரியர்களும் பாராட்டுக்களும். நன்றி.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. Vanni mainthan டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை
சொல்லுங்க மது. எமக்கு சாப்பாடு தந்து உதவிய ஆஸ்திரேலியா மாமாக்கு நன்றி.
குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம்?